ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. V I Ps, excellencies, president, prime minister, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுமே கலந்து கொள்ளக்கூடிய, அது எதிர்க்கட்சி, ஆளும் கட்சி, எல்லா தரப்பினருமே கடந்த கால ஜனாதிபதிகள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். அது எல்லாருமே அறிந்து கொண்ட விடயம் தான். இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா மீடியாக்களையும் அவங்க அனுமதிச்சிருக்கிறாங்கன்றது ஒரு விஷயம். அவங்க மீடியா கேமராவோட உள்ளுக்கு போகிற அளவுக்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க என்றால் அந்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த சுதந்திரம் இருக்கிறதுக்கு ஊடக தர்மம் ஒன்று ஒன்று இருக்குது, ஊடக கலாச்சாரம் ஒன்று ஒன்று இருக்குது. அப்போ ஊடக தர்மத்தையும் கலாச்சாரையும் பின்பற்றக்கூடியவங்க அந்த சரியான கலாச்சாரத்தின் அடிப்படையில், நான் குற்றவாளிகளாக சொல்றதுக்கு அல்ல, அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கைத்தீரியாவில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒழுங்குமுறையின் அடிப்படையில் அவங்க செயற்படுவாங்க. அது ம மாஸ் மீடியாவாக இருக்கலாம், சில மீடியா ஊடக தர்மங்களே பண்றது. அவ்வாறு இல்லாமல் நான் அதை அதில் அநீதி இழைக்கப்பட்ட அல்லது ஒரு ஏதோ ஒரு விதத்தில் அவர் பாதிக்கப்பட்ட ஒருவரை குற்றவாளியாக சொல்வதென்றல்ல. அநேகமான இந்த யூடியூப் சேனல் செய்யக்கூடியவங்க செய்தி விடயங்களை செய்கிறத வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு செய்யக்கூடிய மாதிரி அங்கே இங்கே ஓடிக்கண்டு அந்த சபை அலங் அந்த ஒழுங்குமுறைகளை மீறி சபை ஒழுங்குகளுக்கு தடங்கள் ஏற்படக்கூடிய மாதிரியான நிகழ்வுகள் நடக்கின்ற போது அதை தடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அவ்வாறான ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் ஒரு தமிழ் யூடியூப் சேனல் செய்யக்கூடிய ஒரு சகோதரருக்கு அவ்வாறான விஷயம் நடந்திருக்கிறது. அதை நான் பார்த்தேன். அதையும் அவரும் அதை குற்றமாக சொல்லவில்லை. அந்த இடத்திலே அவர் இவ்வாறான ஒரு நிகழ்வு நடந்தது. இதை ஒரு மீ ஊடக அடக்குமுறையா என்ற அடிப்படையில் ஒரு கேள்வியை ஒரு ட்ரெண்ட் ஆகிறதுக்காக கேட்டுக்கிறேன். நிச்சயமாக அது ஊடக அடக்குமுறையை இந்த அரசாங்கம் செய்யவில்லை. ஊடக அடக்குமுறை செய்வதாக இருந்தால் அவ்வாறான ஊடகவியலாளர்களை அல்ல அவ்வாறான யூடியூப் சேனல் செய்யக்கூடியவர்களை அந்த இடத்துக்கு அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. அனுமதித்த இடத்துல சபை ஒழுங்கை மீறுகின்ற போது அவ்வாறு செய்யாதீர்கள் என்று தடுக்கிறதும் அது அதற்குரிய பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய கடமை. அந்த பாதுகாப்புக்கு இருக்கக்கூடியவர்கள் செய்த கடமையிலே சில நேரம் அவர் கொஞ்சம் அத்துமீறல்கள் செய்திருப்பார் என்றால் அது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். நிச்சயமாக ஒரு ஒழுக்கமற்ற முறையிலே அல்லது அந்த மீடியா சேனல் செய்தவரை ஒரு மானபங்கப்படுத்தக்கூடிய விதத்திலே அவரை மிரட்டி அல்லது அவருக்கு தகாத வார்த்தைகளை பேசி அல்லது ஒரு அழகற்ற முறையிலே அவரை அப்புறப்படுத்துவதாக இருந்திருந்தால் அது ஒரு உண்மையிலே கண்டிக்கத்தக்க விடயம். அதை நிச்சயமாக அதற்கான சில நடவடிக்கைகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுப்பார்கள். ஆனால் மீடியாக்களை கட்டுப்படுத்துவதோ அல்லது மீடியாக்களை க கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுடைய செய்திகளை போட விடக்கூடாது என்ற நோக்கம் இதுக்கு கிடையாது.